பென்னாகரத்தினுடைய அற்புதமான மக்களோடு இணைந்து தமிழகத்தினுடைய நூத்தி நாற்பதாவது தொகுதியாக நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை பென்னாகரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த இந்த பயணம் என்பது ஒரு சாதாரண பயணம் இல்லைங்க. உங்களுக்கு, எனக்கு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, குழந்தைகளுக்கு, அனைவருக்கும் கூட ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய யாத்திரையாக நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை இருக்கிறது. பட்டி தொட்டி எல்லாம் செல்லுகின்ற இடத்துல எல்லாம், நகரத்துல, சின்ன சின்ன கிராமத்திலேங்க, தென் தமிழகத்துல, கொங்கு பகுதியில, மத்திய பகுதியில, டெல்டா பகுதியில, இன்னைக்கு தருமபுரியில, அனைத்து இடத்திலும் கூட மக்களுக்கு ஒரு ஆர்வம், மக்களுக்கு ஒரு ஆசை. தமிழகத்திலே பல ஆண்டு காலமாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றம் என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக நடக்குமா என்கின்ற ஏக்கம் நமக்கு இருக்கிறது. சகோதர சகோதரி, சாதாரணமாக காத்திருக்கவில்லை. பல நாட்களாக, பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டுகளாக காமராஜர் அவருடைய பொற்கால ஆட்சி, காமராஜர் அவருடைய பொற்கால ஆட்சி என்கின்ற வார்த்தையை மட்டும் கேட்டு வளர்ந்தவர்கள் நாம். ஊழல் இல்லாத தமிழகத்தை உருவாக்க முடியுமா என்கின்ற கேள்விக்கு நாமளே நிறைய முறை வந்து முடியாது என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியவர்கள். எப்படிங்க அரசியல் மாறும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எப்படி மாறுவாங்க? ஊழல் என்கின்ற வார்த்தை இல்லாம நம்முடைய காலத்தை ஒரு நாள் நம்மால் வாழ முடியுமா என்று நினைத்து பார்த்தவர்கள் தான். நாம சாகருக்கு முன்னாடி நம்முடைய வாழ்நாள்ல ஒரே ஒரு நாள் தமிழகத்துல லஞ்ச லாவண்யம் இல்லாமல் நம்மால் வாழ முடியுமா என்கின்ற கேள்விக்கு இந்த யாத்திரை பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரி, இன்னும் நாம கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு தொகுதிகள் செல்ல வேண்டும். தமிழகத்துல சரிபாதியான தொகுதிகளை தாண்டி நூத்தி நாற்பதாவது தொகுதி நின்று கொண்டிருக்கின்றோம். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் சத்தியமாக சொல்ல முடியும், எந்த அளவுக்கு நம்பிக்கை சாதாரண நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு, மனிதர்களுக்கு இந்த யாத்திரையின் மீது இருக்கிறது என்பதனுடைய வெளிப்பாடுதான் செல்லுகின்ற இடத்திலெல்லாம் எழுச்சியாக இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரியும், இந்த யாத்திரையில வந்திருப்பவர்கள், பங்கேற்றிருப்பவர்கள், பார்த்துக் கொண்டிருப்பவர்கள், கேட்டுக் கொண்டிருப்பவர்கள் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி எல்லோரும் என்று நான் சொல்லிவிட மாட்டேன். பாரதிய ஜனதா கட்சியை சேராதவங்க, முதல் ஓட்டு போடுவதற்கு தயாரா இருப்பவங்க, நடுநிலையாளர்கள், அரசியல் மாற்றம் வேண்டும் என்று நினைப்பவர்கள், இன்னைக்கு நீங்க எல்லோருமே சேர்ந்து உங்களுடைய ஒற்றை நம்பிக்கையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒற்றை நம்பிக்கையாக ஒன்பது ஆண்டுகளாக நம்முடைய ஆட்சியே சாட்சி. நாம் நம்முடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சி காலத்தை விவரிப்பதை விட அதிலே நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சாட்சி. சகோதர சகோதரி, லஞ்ச லாவண்யம் இல்லாமல் ஒரு அரசு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு, மத்திய